நண்பர்களே, ஜாதி மாடுகளை மட்டும் இப்போதைக்கு இந்த பால் மாடு இருக்குல்ல, அதை மட்டும் இப்போ live போட்டு மற்ற மஞ்சள் மாடு இதுகள் எல்லாமே பொறுமையாக வீடியோ எடுத்து எப்பயும் போல் போட்டுருவோம். ஓகேவா? மாடு சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா முன் தலையாக இருக்குது.
இப்பதான் உள்ளே வர்றேன்.
எது
அப்படியே அங்கிட்டு வர்றேன்.
என்ன வந்துருக்கு?
இந்த ரொட்டேஷன் ஆஃப் பண்ணீங்களா?
இல்லையே.
ஸ்க்ரீன் ரொட்டேஷன் ஏதோ இதாக இருக்குது,
இல்லையே.
அது ஏதோ டேர்ன் ஆகிக்கிச்சு போல். இப்படியே வச்சு live போடுங்க, மாற்ற முடியல.
இது ஓடுதுல.
ஓடு ஓடும். இல்லைன்னா பார்த்து பார்த்து சண்டை ஓடுது, எடுக்காங்க.
இதுவே இது பண்றதா? க்ளோஸ் பண்றது.
ஆமாம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப முதல்ல பண்ணு. நான் மாட்டு சந்தையில் நாய் இல்லாமல் விற்கிறாங்க. எத்தனை ரூபா அந்த நாய்? என்னடா அது, எப்படி வச்சு எடுத்தாலும் ஏதாவது வில்லங்கமாக இருக்கு. ஃபுல்லாக செவலை நல்லா இருக்கு, ஃபுல்லாக பை காம்பு இருக்குது.
மாடு பூரா அப்போ தான் உள்ளே வருது. இன்னும் நிறையா மாடு இருக்குது. இந்த நாட்டு மாடு மஞ்சட்டு மாடு எடுக்காத காரணம் என்னென்னா, இப்போ நம்ம கிளம்புறப்ப எடுத்தோம்னா நிறையா மாடு இருக்கும், அது எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம். அதனால தான் இப்போதைக்கு அதை எடுக்கலை. இப்போதைக்கு இந்த ஜாதி மாடுகளை மட்டும் காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது live இப்படி திருப்பி வச்சா வரமாட்டேது, என்னன்னு தெரில.
உனக்கு வரலையா?
ஆமாம், எனக்கு வரல. உங்களை சொல்லிக்கிருந்தேன்ல, அப்படியே எனக்கு வராமல் போச்சு.
ஏன் வர மாட்டேன்து?
என்னன்னு தெரில. இந்தா அப்படி வாட்சாமே இப்படி ஆகுது. ஓரியன்டேஷன் லாக் ஆயிடுச்சுன்னு வருது. இந்த மாடுகள்லாம் எடுங்க, சூப்பர் சூப்பர் மாடுகளாக இருக்கு.
அதான் அந்த இதை விட நல்லா பையன் பாரு.
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஏதாவது காலை பிடிச்சி போட்டுங்க.
அது பை கட்டியிருக்கனால பொதுவாக எந்த மாடுமே இப்படி தவ தான் செய்யும். ஒவ்வொரு மாடுக பை கட்டிட்டோம்னாலே தவ்வும். இந்த நரம்பு தெரியுது பார்த்தீங்களா பையில? அந்த நரம்பு வந்து பால் நரம்புன்னு சொல்லுவாங்க. பால் நரம்புன்னு சொல்லுவாங்க. அந்த பால் நரம்பு இருந்தால் அதிகமாக கறக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்குன்றது நம்ம நான் வந்து தனிப்பட்ட அனுபவம் இல்லை எனக்கு, அதனால் சொல்கிறத வச்சு தான் சொல்கிறேன். அந்த வயர் மைக் இருக்கா? இன்னும் உள்ள நிறையா பால் மாடு இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காட்டுறேன். இந்த ஒரு நிமிஷம் மைக்கை மட்டும் மாட்டிக்கிறேன், ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. பொறுமையாக பார்க்குற நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி.
ஆமாம், நான் பேசுறது நல்லா கேட்குதான்னு பாருங்க அதில். இல்லை, உங்கள் இதில் பாருங்கன்றேன். பாருங்க, ஒழுங்காக கேட்கலன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்ல தலை, நல்லா விரிதலை மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது மாடு. காம்பில் மஞ்சள் தடவி இருக்காங்க, என்னன்னு தெரில. எதுவும் நல்லா கேட்குதா? நான் அங்கிட்டு உள்ளே போகிறேன். அந்த மாடை பாருங்க, நல்லா நெத்தி மர, சூப்பராக இருக்கு மாடு. நல்லா இருக்கு மாடு. நல்லா தலை, கொம்பு லைட்டாக தேய்ச்சி எடுத்த மாதிரி இருக்குது. நல்லா பார்வையாக இருக்கணுன்றக்காண்டி எடுத்திருக்காங்க போல. நல்லா நாலு கால் வெள்ளை, நல்ல மரமாடு. பை காம்பு சூப்பராக இருக்குது. சூப்பர் காம்பு, நல்லா கறக்க சூப்பராக இருக்கும். இந்த மாடு கொஞ்சம் ரோமமாக இருக்கு பாருங்க. பொதுவாக பால் மாடு வாங்கும்போது ரோமம் அதிகமாக இருக்க மாடு வாங்கக்கூடாது. ஏன்னா ஒழுங்காக கறக்காதுன்னு சொல்லுவாங்க. அது சத்து, அது சாப்பிட்ற சத்து பூராமே முடிக்கே போயிடும்னுவாங்க. இப்போ பொதுவாக நம்மளையுமே சின்ன வயசில் சொல்லுவாங்கல்ல, முடியை வெட்டுறா அப்போதான்டா தேர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி. கறக்குறாங்க, கறந்து பார்க்குறாங்க. மாடு உதையுது, நிற்க மாட்டேங்குது. என்னண்டு இதுக்குள்ளே போகிறது? கொஞ்சம் வழி விடுங்க. கடவுளே, நல்லா கிராஸ் மாடு, கண்டோடு இருக்குது. செவலை கண்டோடு வச்சுருக்காங்க. கண்டு பெருங்கண்டா இருக்குது. அது கண்டா வேற கண்டான்னு தெரியல. நல்ல தலை, கொம்பு நல்ல ஓட்டம், நல்ல மரமாடு பாருங்க, சூப்பராக இருக்குது.
செவலை, நல்லா செவலை பிள்ளைன்னு சொல்லுவாங்க அதை லைட்டாக. பால் மாடு வாங்கணும்னாலுமே இன்றைக்கி உண்மையிலே நிறையா மாடு இறங்கியிருக்கு. எல்லாமே நல்ல நல்ல மாடுகளாக தான் இறங்கியிருக்கு இன்றைக்கி. உண்மையிலே சூப்பராக இருக்குது இன்றைக்கி சந்தை. விலை தான் எப்படி இருக்குது என்னன்னு தெரில. கண்டு மாடு வந்திருக்கு பாருங்க, இளங்கண்டு. ஏன்னா போட்டு ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே தான் இருக்கும். ரெண்டு நாள் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இளங்கண்டு மாடு நாலு நாள் கண்டுன்றாங்க. நான் அழகு வைத்த கண்டா இருக்கா. இப்படி பையெல்லாம் நம்ம கறந்ததில்லை, அதனால் எவ்வளோ இருக்கும் எப்படி என்னன்றது தெரியலை. பையன் ஒரு டிசைனாக இருக்கு பாருங்க. இந்த மாடை பாருங்கள், நாட்டு மாட்டிலே சூப்பர் மாடு, நல்ல மாடு. பாவம் எதனால் கொடுத்தாங்க? கொஞ்சம் வயசு எப்படியும் பல்லு சேர்ந்துருக்கும். ரொம்ப ஒன்றும் வயசாகலை, பல்லு தான் சேர்ந்துருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாலு ஈத்தின்னு இருக்கும்னு வைங்களேன். நல்ல மாடு உண்மையிலே. கண்டு எல்லாம் நல்லா இருக்குது. அங்கிட்டு கொம்பு எடுத்துக்கிருக்காங்க, அதை காமிச்சாவே ஏதாவது பாலிசி அது இதுன்னு போட்டு இது பண்ணி விட்டுருவாங்க. அதே அங்கிட்டு காட்டலை. கண்டு மாடு நல்ல மாடு. பால் மாடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. அதனால் என்னால் அது எப்படி மாடுன்றது என்னால் பார்வையில் தான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி பால் அந்த கணக்கெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் ஏதாவது தவறாக சொன்னால் மக்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். சாதி மாடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கும்போது யாராவது ஒரு ஆள் நல்லா தெரிஞ்சவங்களை வச்சு பார்த்தே வாங்கிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா எடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் பால் இல்லைன்னா உங்களுக்கும் கஷ்டம், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கஷ்டம். அதனால் நல்லா பார்த்துட்டு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பால்லாம் நல்லா கேரண்டியாக உறுதி தரவங்ககிட்ட மட்டும் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவு தெரிஞ்சவங்ககிட்ட வாங்குறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா தெரிஞ்சவன் தான் முதுகில் குத்தியான் ஒரே குத்தா. அது மாதிரி பல தடவை நம்மளுக்குலாம் ஏமாற்றி மாடை விற்றுருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்கிக்கோங்க பால் மாடு கணக்கில். அதே மாதிரி நாட்டு மாடு வாங்கும்போது உதவிதா என்ன, காலை கட்டி தான் கறக்கணுமா, எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுட்டு வாங்கிக்கோங்க.
இன்னுமே மாடுகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. கெட்ட வார்த்தையில் அங்கிட்டு இங்கிட்டு பேசியிருக்காங்க. லைவ் போடுறது அதுதான் ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. என்னத்தையாவது பேசி விட்டு போயிடறாங்க அவங்க. யூடியூப்காரன் நம்மளை தூக்கி போட்டு இது பண்ண. நல்ல மரம், நல்ல மாடு, நல்லா கலரு, சூப்பர் மாடாக இருக்குது. நல்லா இருக்கு மாடு. பழைய ஷூவை பார்த்தீங்களா? எப்படி மழை சாதியும் தாங்கும். இன்னைக்கு சந்தைக்கு வராதவெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கப்பா மாடுகளை. அந்த அளவுக்கு இருக்குப்பா மாடுகள். மண் அடிச்சிருக்காங்க. அது ஒரு சந்தையில் வந்து என்ன ஆச்சுன்னா, சகதி அதிகமாக இருக்குன்னு கேட்டெல்லாம் பூட்டி போட்டு வண்டியை நிறுத்தி பூரா ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணிருச்சாலாம். ஏன்டா அவ்வளோ காசு வாங்குறீங்க, இப்படி எங்களுக்கு மண்ணடிச்சு தராமல் இருக்கீங்கன்னு. அதனால் இப்போ எல்லா சந்தையிலுமே மண்ணடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறது இந்த சந்தை கிடையாது, வேற ஒரு சந்தை. அங்கே நடந்தனால இப்போ மற்ற சந்தைகளுக்குமே அந்த மாதிரி சொல்லிட்டாங்களாம், மண் அடிக்கணும், ஒழுங்காக வைக்கணும் அந்த மாதிரி. ஃபுல் வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுவீங்க ப்ரோ? நான் அந்த மஞ்சோட்டு மாடெல்லாம் வீடியோ எடுக்கணும். இப்போ தான் மாடு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாடு வந்ததுக்கப்புறம் நான் எல்லா மாடுகளுமே எடுத்துகிட்டு எப்படியும் நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன். இது இப்போ பொதுவாக நம்ம எப்பயுமே இந்த பால் மாடு எடுக்க மாட்டோம். இன்னைக்கு சரி நிறையா மாடு நல்ல மாடு வந்திருக்கு, நிறையா பேருக்கு இதே வாழ்வாதாரன்றனால சரி இதை லைவ் போட்டு நம்ம மாடுகளை வந்து மஞ்சோட்டு மாடு நம்ம நாட்டு மாடுகளை மட்டும் நம்ம வீடியோ மாதிரி போட்டுக்கோன்றதுக்காக தான் இதை போடுறேன். இப்போ தான் நிறையா இருந்தால் பாருங்களேன், நிறையா மாடு வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நான் எல்லா மாடுகளுமே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லா ஃபுல் வீடியோ எடுத்துகிட்டு நான் கண்டிப்பாக போட்டு விட்டுறேன். அந்த நாட்டு மாடை பாருங்கள், வெள்ளை மாடு, சூப்பர் மாடு, சரியான திமிழ். இருங்க பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்கிட்டு போகிறது, பார்த்து நடக்கணும். மாடு காலை மேய்ச்சிச்சுன்னா போச்சு. ஏ வண்டி மாடு வந்திருக்கு, நல்லா இருக்கு மாடு. எங்கிட்டு போகிறது, வண்டு மாடு போல. ஏ நல்ல மாடுப்பா, சரியான வளர்ப்பு, நல்லா இருக்கே கலரு, சூப்பர் கலரு, நல்ல காலங்கண்டு.
இந்த வாரம் நாட்டு மாடுமே நிறையா தான் வந்திருக்கு. சோள மாடு சூப்பராக இருக்கும்.
அண்ணே ஒன்பது இரநூறு பேசி போனதுண்ணே.
ஒன்பது ரூபா சுத்தம் உங்களுக்கு. அப்படி அப்படி சொல்லுங்க.
ஆமா, சுத்தம் உங்களுக்கு. அதுலேயே ஐநூறு குறைச்சாருன்னா என்னண்ணே வந்து?
தள்ளிக்கணும். நல்லா வேலை பார்த்துருக்கும் போல். நண்பர்களே, அவ்வளோதான், பால் மாடு முடிஞ்சுச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு மாடு தான் இருக்குது. நான் அப்புறமேல அந்த மாடுகளை வந்ததுக்கப்புறம் கவர் பண்ணிட்டு உங்களை சந்திக்கிறேன். Bye bye.